அதே போன்று இன்னும் பல ஹதீஸ்களும் இந்த செய்தியை சொல்கிறது. அதாவது திருமணம் முடித்தவர்களுக்கு கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று. இந்த கல்லால் எறிவது மாத்திரமா அல்லது அவர்களுக்கு கசையடியும் கொடுக்க வேண்டுமா? திருமணம் முடித்தவர்கள் விபச்சாரம் செய்தால் கல்லால் எறிந்தால் மாத்திரம் போதுமா அல்லது அவர்களுக்கு கசையடியும் கொடுக்க வேண்டுமா என்பதை பொறுத்தவரையில் இமாம்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இமாம் அஹ்மத் அதே போன்று அபூ தாவூத் தாஹிரி என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம், இந்த இரண்டு இமாம்களும் சொல்லுகிறார்கள் கசையடியும் கொடுக்க வேண்டும், கல்லாலும் எறிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு இவர்கள் காட்டக்கூடிய ஆதாரம் என்னவென்றால், ஏற்கனவே இந்த சட்டம் இறங்குவதற்கு முன்னால் விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்குரிய தண்டனை என்னவென்றால் ஒரு வருடம் அவர்களை வீட்டில் பூட்டி வைக்க வேண்டும். இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு விடுதலை தந்து விட்டான். என்ன விடுதலை என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வஸ்ஸய்யிபு பிஸ்ஸய்யிபி ஜல்து மிஅத்தின் வர்ரஜ்ம். ஒரு திருமணம் முடித்த ஆணும் திருமணம் முடித்த பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் நூறு கசையடியும் கல்லால் எறிவதும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல வருது. இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டித்தான் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுக்கு கசையடியும் கொடுக்க வேண்டும், கல்லாலும் எறிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இமாம்களான அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி ரஹிமஹுமுல்லா மூன்று பேரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், கல்லால் எறிந்தால் போதும் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு கல்லால் எறிந்தால் போதும் என்கிறார்கள். அவர்கள் காட்டக்கூடிய ஆதாரம் என்றால் புகாரி முஸ்லிமில் வந்திருக்கக்கூடிய மாயிஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கசையடி கொடுக்கவில்லை, கல்லால் மாத்திரம்தான் எறிந்தார்கள் என்று சொல்கிறார்கள். இப்ப இங்கே நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்றால், இப்ப கல்லால் எறிகிறதா கசையடி கொடுப்பதா என்று தீர்மானிப்பது நாம் அல்ல. இந்த தண்டனை நிறைவேற்றுகிறவர்கள் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள். நம்ம சட்டத்தை அறிந்து வைத்திருக்கலாம். இங்கே தெரிய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்றால், பாருங்க, இமாம்களுக்கு இடையில வந்த கருத்து வேறுபாடு, இமாம்களுக்கு இடையில் சட்டத்தில் வரக்கூடிய கருத்து வேறுபாடு. இந்த கருத்து வேறுபாடு எதனால் வருகிறது? ஹதீஸ்களை புரிந்து கொள்வதனால் வருகிறது. ரெண்டு பேருமே, இரண்டு கருத்துடையவர்களுமே ஆதாரமாக எதை வைத்திருக்கிறார்கள்? ஹதீஸை தான் வைத்திருக்கிறார்கள். எனவே இமாம்கள் எடுத்த முடிவு வழிகேடு என்று சொல்லக்கூடாது. ஏற்கனவே நாம் அதை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இஜ்திஹாத் என்று இதைத்தான் சொல்வது. அப்ப அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிற முறையை பொறுத்தவரையில் இமாம்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு இருக்கிறது என்ற தகவலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.